நான்காவது பகுதியுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் திரு தினேஷ் அவர்கள் தலைமையிலே அரசியல் அமைப்பை பாதுகாப்போம் என்ற தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நான்காம் பகுதியுடைய அவைத்தலைவர் அன்புக்குரிய சகோதரர் திரு சத்தியம் அவர்களே, மாவட்டத்தினுடைய முதன்மை துணைத் தலைவர்கள் அன்புக்குரிய காஜா மொய்தீன் அவர்களே, திரு நிக்கோலஸ் அவர்களே, திரு உதயகுமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய சியான் திரு அபுதாயிர் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் திரு செந்தில் அதிபன் அவர்களே, மாவட்டத்தினுடைய மூத்த துணைத் தலைவர் அன்புக்குரிய சியான் திரு தாலிப் அவர்களே, மாவட்டத்தினுடைய மூத்த தலைவர் அன்புக்குரிய அண்ணன் திரு எம் சி எஸ் தாஸ் அவர்களே, இந்த பகுதி மாவட்டத்தினுடைய பொருளாளர் அன்புக்குரிய திரு ஜெரால்டு அவர்கள், திரு ஆல்பர்ட் அவர்களே, சாரி ராபர்ட் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சியான் நாசர் அவர்களே, அது மட்டுமல்லாமல் ஐஎன்எஸ் உடைய செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் திரு பிச்சமுத்து அவர்களே, மகிழா காங்கிரஸ் உடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரி திரு திருமதி ரோஜா பேகம் அவர்களே, பகுதியுடைய செயலாளர் அன்புக்குரிய சியான் அப்பாஸ் மந்திரி அவர்களே, நாகலட்சுமி அவர்களே, திரு பரமன் அவர்களே, பகுதியுடைய ஒன்றியனுடைய ஒன்றியத்துடைய செயலாளர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய தம்பி திரு மதுரை வீரன் அவர்களே, திரு பாலான் அவர்களே, கிழக்கு மாவட்டத்துடைய தலைவி அன்புக்குரிய சகோதரி திருமதி சுமதி நாகராஜன் அவர்களே, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் அன்புக்குரிய சியான் திரு அபு அலியார் அவர்களே, மாவட்டத்துடைய துணைத் தலைவர் திரு ஷாஜகான் அவர்களே, மற்றும் பகுதியினுடைய நான்காம் பகுதியினுடைய துணை செயலாளர்கள் அன்புக்குரிய தம்பி திரு விஜயன் அவர்களே, திரு முகமது அப்பாஸ் அலி அவர்களே, திரு சகாயராஜ் அவர்களே, திரு ஏ ராஜேந்திரன் அவர்களே, திரு காதர் மைதன் அவர்களே, திரு வி பாலன் அவர்களே, முப்பத்தி மூணாவது வார்டு செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் திரு அமிர்தம் அவர்களே, முப்பத்தி நாலாவது வார்டு செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் தம்பி சிவகுமார் அவர்களே, திரு சக்திவேல் அவர்களே, திரு எம் ராஜேந்திரன் அவர்களே, திரு வசந்தன் அவர்களே, திரு பி ஏ கண்ணன் அவர்களே, மகிழா காங்கிரஸ் மாவட்டத்துடைய துணைத் தலைவர் அன்புக்குரிய அக்கா நிசா பேகம் அவர்களே, திருமதி இருபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் திரு பாரதி அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் பாலன் அவர்களே, மற்றும் இந்த பகுதியில் இருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் திரு துளசிராம் அவர்களே, ரவி அவர்களே, கல்யாணி அவர்களே, மனோகரன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, சங்கர் அவர்களே, சுப்பிரமணிய அவர்களே, ஜவஹர்லால் அவர்களே, சுந்தரம் அவர்களே, ஞானசேகர் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, பத்மா அவர்களே, ஹக்கீம் அவர்களே, ரியாஸ் அவர்களே, ஹபீப் அவர்களே, சூர்யா அவர்களே, ரபீக் அவர்களே, அப்துல் ரஹ்மான் அவர்களே, ஆசிப் அவர்களே, சுரேஷ் அவர்களே, மாவட்டத்துடைய துணைத் தலைவர் அன்பு அண்ணன் திரு ரகுமான் அவர்களே, பகுதி செயலாளர் துர்கா அவர்களே, பர்வதம் அவர்களே, ரம்யா அவர்களே, சரவணன் சரவணவேல் அவர்களே, அன்பு அண்ணன் எட்வின் அவர்களே, குமார் அவர்களே, முத்துகிருஷ்ணன் அவர்களே, சுரக்கோ அவர்களே, மனோகரன் அவர்களே, வடிவேல் அவர்களே, லிங்கம் அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, இப்ராஹிம் அவர்களே, பம்பாய் சலீம் அவர்களே, மைதீன் அவர்களே, இளைஞர் காங்கிரசுடைய தலைவர் தம்பி சாகுல் அமீர் அவர்களே, சாகுல் அவர்களே, அண்ணன் சுப்பிரமணிய அவர்களே, மாவட்டத்துடைய துணைத் தலைவர் அன்பு அண்ணன் எல் எஸ் சி கண்ணன் அவர்களே, அருமை ஒன்றிய செயலாளர் வெள்ளச்சாமி அவர்களே, அறிவுமணி அவர்களே, யாசின் அவர்களே, மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் அபீப் ரஹ்மான் அவர்களே, அபீப் உல்லா அவர்களே, அதே மாதிரி அன்பு அன்புக்குரிய அண்ணன் பள்ளப்பட்டியிலிருந்து வந்திருக்கின்ற எப்பொழுதும் எல்லா நிகழ்ச்சி எங்க இருந்தாலும் வரக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் திரு அழகுமலை அவர்களே, அதே போல அலுவலகத்துடைய இன்சார்ஜ் அருமை சகோதரர் அருள் அவர்களே, அருமை இந்த கொடியெல்லாம் ஏற்பாடு செய்கின்ற அருமைக்குரிய அண்ணன் பன்னீர் அவர்களே, பகுதியுடைய துணை செயலாளர் பவித்ரா அவர்களே, இந்த பகுதியினுடைய மகளிர் அணி தலைவி புவனேஸ்வரி அவர்களே, மற்ற எல்லா பேரும் சொல்லியாச்சு. யாராவது பேர்கள் விடுபட்டு இருந்தால் சொல்லிட்ட வடிவெல்லாம் சொல்லியாச்சு. வேற யார் சொல்ல விட்டுட்டால் எல்லா பேரும் சொன்னதாக நினைத்துக் கொண்டு, யார் பேரும் விடுபட்டிருந்தாலும் அவர்கள் பேரை இழுத்ததாக நினைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் தெரியும். என்னடா காங்கிரஸ்காரங்க இவ்வளவு பேர் இருக்காங்களான்றது இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சும்மா சாதாரணமா காங்கிரஸ் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வந்திருக்கின்ற அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் மற்றும் நான்கு நான்காம் பகுதியில் இருக்கின்ற தாய்மார்களுக்கும் மற்றும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் அனைவருக்கும் முதற்கண்ணை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதற்காக இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம்? என்னடா காங்கிரஸ்காரங்க என்னடா தெருமுனைக்கெல்லாம் வந்து பிரச்சார கூட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, காங்கிரஸ்காரங்க வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க அப்படிலாம் ஒரு பெரிய கதையெல்லாம் இருந்துச்சு. இப்ப என்னடா வந்துட்டு இருக்காங்களேன்னா, பதினோரு ஆண்டுகளாக மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கம் இன்னைக்கு நம்மளை மீண்டும் ஒரு சுதந்திர போருக்கு கொண்டு வந்து விட்டது.
எப்படி வெள்ளையனிடமிருந்து நம்மை காப்பாற்றி இன்று தேசத்தை மகாத்மா காந்தி அவர்கள் உருவாக்கினார்களோ, அதே போல இந்த கொள்ளைக்காரர் கொலைகாரர்களிடமிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்காக தலைமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உத்தரவின் தான் இந்த மூ- மூணு இன்னொரு சுதந்திர போரை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய நண்பர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக அரசியல் அமைப்பு சட்டத்தை பார்த்தால் மோடி அவர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் அவர்களுக்கும் பயம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த அரசியல் அமைப்பு சட்டம் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்த அரசியல் அமைப்புடைய புத்தகத்தால் தான் இந்த நாடு இப்பொழுது நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்ற எண்ணம் சு- நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களால் நெஞ்சில் திமிர் இருந்தால், திராணி இருந்தால், எங்கேயாவது அம்பேத்கரையோ அரசியல் அமைப்பு சட்டத்தையோ விமர்சனம் பண்ணி பார்க்கட்டும், அவர்களால் முடியாது. ஏன் என்று சொன்னால், ஏனென்றால் இந்த அரசியலமைப்பு சட்டம் இந்த தேசத்திற்கானது. காங்கிரஸ் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் என்பது இந்த தேசத்திலிருந்து மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கியது. அன்புக்குரிய நண்பர்களே, இந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த மத்தியில் இருந்த பாஜக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடனே சொன்னார்களே, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்று சொன்னார்கள், கேஸ் விலையை குறைப்போம் என்று சொன்னார்கள், ஆண்டுக்கு ஏழு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் பொய்ய சொல்லிதான் ஆட்சியை பிடித்தார்கள். ஏதாவது நடந்துச்சா? ஆனா நாங்களும் காங்கிரஸ் காலத்தில் அறுபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தோம். நீங்கள் அன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாண்டல. ஆனா இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை நூறு ரூபா. அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போது சிலிண்டருடைய விலை முன்னூத்தி எண்பது ரூபா. இன்னைக்கு சிலிண்டருடைய விலை ஆயிரத்தி நூறு ரூபா. அப்ப எது நல்ல ஆட்சி? அன்னைக்கு அறுபது ஆண்டு ஆட்சியில் இருக்கும் போது மக்களோட நிம்மதி இருந்தது, பிரிவினை கிடையாது. ஆனால் இந்த பதினோரு ஆண்டு காலமாக மக்களிடத்திலே மதப்பிரச்சனையை உருவாக்கி, கலவரத்தை ஜாதி மூலமாக கலவரத்தை உருவாக்கி, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கின்ற மாநில கட்சிகளை சுக்குநூறாக அழித்து இன்னைக்கு தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. இந்த எடப்பாடியில் இருக்கின்ற டெட்பாடி அவர்களுக்கு தெரிய வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாயிலேயே சொன்னாரு இந்த எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? நாங்கள் எப்பொழுதும் பிஜேபி கூட்டணி வைக்க மாட்டோம் என்று. ஆனால் இப்பொழுது இன்னைக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து இன்னைக்கு எப்படி சசிகலா கால ஊர்ந்து போய் ஆட்சிக்கு வந்தாரோ, இன்னைக்கு பிஜேபி கால கழுவி நக்கி இன்னைக்கு ஆட்சி பிடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எது இந்த தேசத்திற்கு நல்லது என்று என் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நாலாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் நடைபயணத்தை மேற்கொண்டாரே, எதற்காக? அவர் நினைத்திருந்தால் இரண்டாயிரத்தி நான்கிலே பிரதமராகி இருப்பார், இரண்டாயிரத்தி ஒன்பதிலே பிரதமர் பதவிக்கு வந்திருப்பார். ஆனால் அவர் பிரதமர் பதவி மேல் ஆசை இல்லை. எதற்காக இந்த நாலாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் நடந்தார் என்று சொன்னால், இந்த தேசம் பிஜேபி இருந்து பாஜக வேண்டும் என்பதற்காக, இங்க இருக்கின்ற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டார். அதன் அடிப்படையில் தான் நூறு நாடாளுமன்றத்தை நாம் பெற்றோம். அன்னைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தனி மெஜாரிட்டி இருக்கிறதுனால நீ எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றின, சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்த, சிஏஏ கொண்டு வந்த, என்ஆர்சியை கொண்டு வந்த. இப்ப உன்னால எந்த சட்டத்தையும் கொண்டு வர முடியுமா? ஏனென்றால் நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ்காரர்கள் இருக்கிறார்கள். நீ மக்களுக்கு எதிரான எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த எத்தனை சட்டத்தையும் குப்பையை தூக்கி போடுவதற்கு எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு முருகன் மாநாடு போட்டாங்க, எதற்காக? மக்களை மதத்தால் மூலமாக, பக்தியின் மூலமாக எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும். எப்படி மற்ற மாநிலங்களிலே மாநில கட்சியை கையில் வைத்துக் கொண்டு மாநில கட்சியை அனைத்து பாஜக உருவாகி ஆட்சியை கொண்டு வந்தார்களோ, அதுபோல தமிழகத்திலே முருகன் மாநாடு நடத்தி அதிமுகவை அடிமையாக்கி மீண்டும் இங்க பாஜக ஆட்சியை கொண்டு வரலாம் என்று செய்கின்ற கனவு ஒருபொழுதும் தமிழ்நாட்டுக்கு ஏற்படாது. ஏனென்றால் இங்குதான் நாற்பது நாடாளுமன்றத்தை வெற்றியை வந்து காங்கிரஸ் தேடி கொடுத்தது தமிழ்நாடு. இந்த மண்ணு காமராஜர் மண்ணு. அப்படிப்பட்ட இந்த காமராஜர் மண்ணுல வந்து ஒரு நாள ஒரு புல்லு புல்லு கூட போட முடியாது. அப்படிப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதி இந்த பகுதி. அரசியலமைப்பு சட்டம் எதற்காக தெருமுனை பிரச்சாரம்? ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு பகுதியாக நாம் ஏன் போடுகிறோம் என்று சொன்னால், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டத்தை உருவாக்கும் போது ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையினருக்கான ஒரு நல்ல திட்ட சட்டத்தை உருவாக்கினார்கள். ஆனால் இங்க இருக்கின்ற பாஜக அரசாங்கம் இந்த சட்டத்தை எல்லாம் உடைத்தெறிந்து புதிய சட்டத்தை கொண்டு வரும் சொல்லிதான் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தையும், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டத்தையும், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான சட்டத்தையும், பிற்படுத்தப்பட்டவருக்கு எதிரான சட்டத்தையும் உருவாக்குவதற்கான முயற்சிகள் இருந்தார். அதனால்தான் எங்கள் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எப்படி சென்றாலும் கையிலே அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர் இருக்கும் வரை இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்பொழுதும் உடைக்க விடமாட்டோம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு அளித்த நம்முடைய நான்காவது பகுதியுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.